வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. எப்போவுமே இந்த பயிற்சிகளில் 3 பயிற்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, இன்னொன்று இந்த ராகு கேது பயிற்சிகள். இதில் குரு பயிற்சிங்கிறதுக்கு சுபமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பிளானட்லேயே 100% சுபமானவர் குரு. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி பயிற்சியாகிறார். இவர் இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி 2025 அது வரைக்கும் அவரை அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம். இப்போது இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வாட்டி குரு மிக வேகமாக நகர்ந்து 1 டிகிரிலேருந்து 27 டிகிரிக்கு கிட்டத்தட்ட 9ஆம் தேதி அக்டோபருக்குள்ளே நகர்றார். ரொம்ப ஒரு வேகமான ஒரு மூமெண்ட் அது. 27 டிகிரிஸ் அவர் கவர் பண்ணுற காலம் பார்த்திங்கன்னா 110 நாள் தான். அவ்வளோ வேகமாக அவர் நகர்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரிவர்ஸ் மூமெண்ட் வரும். அதாவது வக்கரகதின்னு சொல்கிறோம். இந்த வக்கரகதி கிட்டத்தட்ட ஜனவரி முடிய அந்த வக்கரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் அவர் போய் மே 15 அவர் அடுத்த சைன், அதாவது மிதுன ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுவார். இதுதான் அவருடைய மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த குரு ஆரம்ப காலத்தில் அஸ்தமன அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அஸ்தமனம்ங்கிறது ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து வெளிவருகிறார். அப்போ என்னென்னா, மே மாதத்தில் பெரும்பாலும் அந்த மாற்றத்திற்கான பலன்கள் உடனடியாக நிகழாமல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து அதனுடைய பலாபலன்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் 12 ராசிகளுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு ரொம்ப முக்கியமான பிளானட். என்ன காரணம்னா, 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் உடையவர், ஒரு திரிகோணாதிபதி. அதனால் குரு யோகத்தை தரக்கூடியவர். அந்த யோகத்தை தரக்கூடியவர் 6ஆம் வீட்டில் இவ்வளோ நாளாக இருந்தார். 6ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது நமக்கு வந்து வரக்கூடிய அந்த யோக பாவங்கள் அப்படின்னு பார்த்தா அப்படி சிறப்பித்து சொல்கிற மாதிரி இருக்காது. அவர் பார்க்குற இடம் தான் நல்லது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் வீட்டுக்குள்ளே பிரவேசம் பண்ணுறார். இப்போ ஏழாம் வீட்டுக்குள்ளே குரு போகிறதுனால என்ன விதத்தில் நன்மைன்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு மனசில் படுறது உங்கள் ஹெல்த்து. நான்காம் வீட்டிலேருந்து சனி ஆறாம் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கார். அவருடைய பார்வை அந்த தீட்சண்யத்தினால் உங்களுக்கு ஹெல்த்தில் நிறையா தொல்லைகள் இருக்கும். அப்போ இப்போ வந்து குரு 6லேருந்து 7க்குன்னா போயிட்டார். அப்போ அந்த தொல்லைகள் அதிகமாகுமா? இருக்காது. என்ன காரணம்? ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடியது உங்கள் ராசி. எப்போவுமே உங்கள் ராசியை குரு பார்த்தாருன்னா உங்களோட இம்யூன் சிஸ்டம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் இம்யூன் சிஸ்டம் நல்லா வேலை பண்ண ஆரம்பிச்சதுன்னா பிரச்சனைகள் வரும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ ஒரு டேப்லெட் சாப்பிட்றோம், அதுக்கான க்யூர் இருக்குது, அதுக்கான ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. ரெண்டாவது ரைட் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் தப்பாக டயக்னோஸ் பண்ணி ஏதாவது ஒன்று கொடுத்துட்ருப்பாங்க, அது நமக்கு ஒத்து வராமல் இருக்கும். இப்போ கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ரெக்கவரின்றது ரொம்ப குயிக்காக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தான் இது ரொம்ப அட்வான்டேஜஸாக உங்களுக்கு அமையிறது. இதெல்லாம் முக்கியமான விஷயம். அப்புறம் என்ன ஆகுது, குரு பார்க்கக்கூடிய இடம் உங்கள் ராசி, அது சகல நன்மைகளையும் தருது. ஏழாம் வீட்டில் குரு போகும்போது 7 என்பது திருமணஸ்தானம். அப்போ குரு பலம் கூடுறது. அப்போ ரொம்ப நாளாக திருமணம் பாக்கியம் இல்லாமல் தட்டி போயிட்டுருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கைகூடும். அதே நேரத்தில் ஏழாம் வீடுன்னு சொன்னால் தொழில் ஸ்தானத்துக்கும் அதை குறிக்கிறது ஒரு விதத்தில். அப்போது தொழிலில் இருக்கிற தொய்வு நிலை மாறுறது. சில பேர் நினைக்கலாம், நான் புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்போ ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நிறைய நன்மைகளை எல்லாம் பற்றி பேசக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது உங்களுக்கு அமையிறது. நல்ல முன்னேற்றத்தை தரும். அதோடு இல்லாமல் உங்கள் ராசியை குரு பார்க்கும்போது மனசில் நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் நல்லா இருக்கும். ஏன் நான் யாருக்கும் கம்மி இல்லை, குறைவில்லை, என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸு உங்களுக்கு நிறையா இருக்கும். நிறைய தடைப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போது தொடர்ந்து அது நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். அப்புறம் இவர் பார்க்கக்கூடிய இடத்த பார்த்திங்கன்னா 11ஆம் வீடு. 11 என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பார்த்தால் லாபம் கூடும். 11ன்னா என்னெல்லாம் லாபம் மட்டும் இல்லை, நட்பு, நண்பர்கள், அப்புறம் நமக்கு மூத்தவர்கள், அண்ணா, அக்கா, இதெல்லாம் 11ஆம் வீடு. அப்போது நமக்கு மூத்தவர்களால் நமக்கு நன்மைகள் விளையிறது. அதோடு மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சொத்துக்கள் வாங்குவது, விற்பது, இருக்கிற சொத்தை விற்று அதனால் கொஞ்சம் பெட்டர் கேஷ் ஃப்ளோ வருது. இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அனுகூலமான காலகட்டம். அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு நல்ல ஒரு திடீர்னு ஒரு பல்க் ப்ராஃபிட் அதெல்லாம் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுறது. சில நேரங்களில் ரொம்ப சில அபிலாஷைகள் இருக்கலாம். ஏதாவது ஒரு நான் வீடு வாங்கணும், ஒரு ஃப்ளாட் புக் பண்ணணும், பண்ண முடியும் இந்த காலத்தில். அதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அப்புறம் இவர் பார்க்கக்கூடிய இடம் மகர ராசி, அது மூன்றாம் வீடு. அப்போ மூன்றாம் வீட்டை இவர் பார்த்தார் அப்படின்னு சொன்னால் என்னென்னா மனோதைரியம். மூணுன்னா முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானம் இதெல்லாம் சொல்கிறோம். அப்போது மனசில் நல்ல ஒரு தெளிவும் ஒரு ஒரு தைரியமாக ஒரு காரியத்தை செய்கிறதுக்கான ஒரு ஊக்கத்தையும் அதற்கான ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படும். இது பெரிய ஒரு பாசிட்டிவ் ஃபீச்சராக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த குரு பயிற்சி பொறுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. இப்போது ஆறாம் வீடு அப்படின்ற ஒரு இடத்துல குரு இருக்கும்போது ஃபைனான்ஸை புரட்ட முடியாது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அதில்கான வழி. அப்போ ஃபைனான்ஸ்லேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது, ஹெல்த்தில் ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது, சுற்றுச்சூழல்கள், உறவுகள் இதெல்லாம் மேம்படக்கூடிய காலம், திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய ஒரு காலம். சில பேர் புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருந்தால் அந்த புத்திர பாக்கியமும் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை மாற்றங்களை நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. எனக்கு இருக்கிற வேலையில் நிறைய பிரச்சனை இருக்குது, இது பிடிக்கலை, இது மாறணும் எல்லாம் நினைப்பீங்க. அதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி அப்போ வேலை மாற்றங்கள் இதுக்கெல்லாமும் நல்ல காலமாக இருப்பதால் விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்தவரையும் நிச்சயமாக சொல்லலாம் இந்த குரு பயிற்சி நன்மையை தரும்னு. இப்போ சாரங்களை பார்க்கலாம். முதல்ல அவர் சூரியனுடைய சாரத்தில் மே மாதம் ஃபுல்லாக போகிறார். ஆனால் மே மாதம் அவர் ஒரு மறைவில் இருப்பதால், அதாவது அஸ்தமனம்னு சொல்லுவோம் குருவுக்கு, அதனால் பெரிய அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியாது மே மாதம். ஜூன் மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 15 வரைக்கும் அவர் ரோஹிணி நட்சத்திரம். திரும்ப ரோஹிணி நட்சத்திரத்தில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டம் ரொம்பவும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்ன காரணம்னா அந்த சந்திரன் 9ஆம் வீட்டுக்கு உடையவர், பாக்யாதிபதி. அப்போ பாக்யாதிபதினு சொல்லும்போது என்ன, நன்மைகளை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நிச்சயிக்கப்படுவது, நடக்கிறது, இதெல்லாம் ஏற்படுறது. வெளிநாட்டு பயணங்களுக்கு இது ஊக்கத்தை தரும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுடைய படிப்பில் மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தரும். வெளிநாடு பயணங்கள் என்பது கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இந்த ஒரு காலகட்டத்தில் வயசில் பெரியவங்களாக இருக்கவங்களுக்கு, அதாவது குழந்தை பாக்கியம், வயசில் பெரியவங்களாக இருந்தால் எனக்கு பேரன் பிறப்பானா பேத்தி பிறப்பானா அதுவும் நடக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மனசில் ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கலாம், நிறைய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை இது தரக்கூடிய காலம். நான் சொன்ன இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரிக்கக்கூடிய காலம் இதையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய காலம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதனான செவ்வாய், அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில், அதான் மிருகசிரீஷத்தில் அவர் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் செகண்ட் ஹாஃபு, செப்டம்பர், அக்டோபர், அதுக்கப்புறம் மார்ச், ஏப்ரல், மே 15 வரைக்கும். ஸோ இது வந்து மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம் செவ்வாயினுடைய நட்சத்திரமாகவே அது இருப்பதால் செவ்வாய் தான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பர்சனல் இது, அதாவது உங்களை பற்றி குறிக்கிறது. அப்போ உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய கான்ஃபிடென்ஸு, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸு, இது எல்லாமே மேம்படக்கூடிய ஒரு காலம். அதாவது செல்ஃப் டெவலப்மெண்ட், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைவதால் குரு வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம். அவர் 7இல் பலம் பெறுகிறார். அதனால் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இது மிக மிக சிறப்பான ஒரு காலமாக இது அமைவதால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை காணக்கூடிய, பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வெளியில் வரக்கூடிய நல்ல காலமாக உங்களுக்கு அமையவிருப்பது என்பது உறுதியாக ஒரு உண்மையாக இருக்கிறது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, 1ன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1 number. So srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.